வணக்கம் மக்களே. தன்னை தன் வசம் இருந்து அதன் வசம் ஆக்கிக் கொள்ளும் எதுவும் போதையே. அப்படியாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான போதை. ஒருத்தருக்கு எழுதுறது போதை, ஒருத்தருக்கு படிக்கிறது போதை, ஒருத்தருக்கு சினிமா, மியூசிக், கேம்ஸ், இப்படி எது வேணால் இருக்கலாம். ஆனால் இப்போது போதைனாலே குடிப்பழக்கம்னு ஆயிடுச்சு. தம்மு தண்ணியில் சாதாரணமாயிட்டிருக்கு. ஒரு காலத்தில் குடிக்கிறவனை பார்த்தா ஏதோ புழுவை பார்த்த மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போவாவது அவனுக்கு புரியுமா, புத்தி திருந்துவாங்களா அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இப்போது குடிக்காதவனை பார்த்தா ஏதோ ஏலியனை பார்க்குற மாதிரி பார்த்துட்ருக்காங்க. முன்னெல்லாம் சீவல், கலைமான் புகையிலை இந்த மாதிரி இது வாங்குறதுக்கே மறைஞ்சு நின்று கேட்டு வாங்கி அதை மறைச்சி வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் கூல் லிப்பை ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறதுக்கோ, ஃபேமிலி கூட போகிறதுக்கோ, கேர்ள் ஃப்ரெண்டு கூட போகிறதுக்கோ அசால்ட்டாக வாங்கி அடுக்கி போயிட்டுருக்காங்க. உதாரணத்துக்கு இன்றைக்கி நான் போயிருந்த மாலில் பப்ளிக் டாய்லெட்டு, எனக்கு முன்னாடி யூரினல் சிங்க் யூஸ் பண்ணவன் கூல் லிப்பை யூஸ் பண்ணிவிட்டு அந்த சிங்க்லேயே துப்பிட்டு போயிருக்கான். அட்லீஸ்ட் அதை டஸ்ட்பினில் போட்டணுன்ற அளவுக்கு கூட சென்ஸ் இல்லை. நாமளே இவ்வளோ சுகாதாரமாக நடந்துக்கிட்டு வடக்கனுங்க நாத்தம் பிடிச்சவனுங்க கண்ட இடத்துலலாம் துப்பி வைக்கிறாங்க, பாக்கு போடுறாங்க. என்ன ரைட்ஸ் இருக்குது மக்களே நமக்கு இதை பற்றி பேசுகிறதுக்கு? பார்க்குற படத்துலேருந்து படிக்கிற விளம்பர பலகையிலேருந்து எல்லாத்துலேயுமே பொது இடங்களில் புகைப்பிடிக்காதீர், புகைப்பிடிக்கவும் அனுமதிக்காதீர் அப்படின்ற மாதிரி விளம்பரம் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் வெறும் விளம்பர பலகையாகவும் 10ஓட 11 இன்னொரு போஸ்டராகவும் மட்டும் பார்த்துட்டு கடந்துட்டு போகிறதுல எந்த பலனும் இல்லை தோழர். இதில் இறங்கி புரட்சி பண்ணுங்க, இதுக்கு எதிராக குரல் கொடுங்க, இதெல்லாம் சொல்லலை. சுய ஒழுக்கம்னு இருந்தால் போதும், நாடு தன்னால் முன்னேறும். உடனே வந்துட்டு ஏன் விற்கிறாங்க, ஏன் உற்பத்தி பண்ணுறாங்க, அதனால தானே வாங்குறாங்க, அதனால தானே கன்சியூம் பண்ணுறாங்க, இவ்வளோ பிரச்சனையும் அதனால தானேன்னு கேட்டால் பொறுமை. நம்ம கையில் எது இருக்கோ, நம்மளால் எந்த ஸ்டெப் எடுக்க முடியுமோ நாம் அதை நோக்கி முன்னேறணும்னா நாடு தன்னால் முன்னேறும். நாமளே நம்மளை திருத்திக்கலைன்னா நாடை திருத்த முடியவே முடியாது. தொடர்ந்து பேசுவோம் கோபியோடு.